Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆல் போர்டு ரெண்டு ரெண்டு ஒன்பது இடம் மா இடம் மாறிடுச்சு. டூ டிஜிட்டில் இருபத்தி ஒன்பது ஏசி பாஸு பாக்ஸ் இரநூத்தி அறுபத்தி ஒன்பது இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. ரிசல்ட்டு இரநூத்தி முப்பத்தி ஒன்பது. மூணுக்கு சான்ஸ் கொடுக்கல, நினைச்சா நான் கொடுக்கல. மூணு. Mr. Thozha our channel மூணு பதினொன்று இருபத்தஞ்சு. பிடி பாக்யமித்ரா ஜீரோ இருபத்தி ஏழு. ஏ போர்டு ஏழு ஆறு, பி போர்டு ஆறு ஒன்று, சி போர்டு ஏழு மூணு, ஆல் போர்டு ஏழு ஆறு ஒன்று. சிங்கிள் போர்டு நம்பர் கம்மியாக இருக்குது. டைரெக்டாகவே ப்ளே பண்ணுங்க, கண்டிப்பாக வின்னிங் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் தான் பாருங்கள். டூ டிஜிட் எழுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு பதினேழு எழுபத்தொன்று பதினாறு அறுபத்தி ஒன்று. இந்த ஆல் போர்டு வச்சு தான் டூ டிஜிட்டு. ஏபிசி எழுநூற்றி அறுபத்தி ஏழு அறுபத்தி மூணு பதினேழு பதிமூணு அறுநூற்றி அறுபத்தி ஏழு அறுபத்தி மூணு பதினேழு பதிமூணு. இது முன்னாடி கொடுத்த அந்த கேஎலுக்கு, ஆனால் இந்த ரிசல்ட் வந்து இந்த இயரில் வந்துச்சு. All the best, good luck friends. Diamonds member இதே ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு LG சேனலில் கெஸ்ஸிங் எடுத்தால் அப்போ போஸ்ட் தரேன்.